வணக்கம் சார். savukku shankar கைது செய்யப்பட்டிருப்பது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
நம்ம அதில் பார்க்குறதுக்கு என்ன இருக்குது? அதில் நீதிமன்றம் நிறையா வழக்குகளை போட்டிருக்கு, காவல்துறை நிறையா வழக்குகளை போட்டிருக்கு, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. தீர்ப்பு வரட்டும், நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு அரசியல் ரீதியான விஷயமோ சமூக ரீதியான விஷயமோ கிடையாது. ஒரு தனிநபர் அவர் பேசுனது தப்புன்னு ஒருத்தர் கருதுறாங்க, சரியாக தப்பான்னு நீதிமன்றத்தில் நிறுவனப்பட போகுது. அதை நம்ம வந்து ஒவ்வொரு கைதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம கருத்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நான் பொதுவாக எங்கே கருத்து சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, பொதுமக்களை பாதிக்கிற விஷயங்கள், பொதுமக்கள் தொடர்புடைய விஷயங்கள், அதில் நம்ம சொல்லலாம். ஒரு தனிநபருக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னா அவர் நீதிமன்றத்தில் ஆள் இயல்புலேயே அவர் வழக்காடி செய்ய முடியும். அவருடைய வழக்கிலே நான் தாக்கப்பட்டேன் வச்சேன் நீதிமன்றம் சொல்லும்போது I will take care நீதிபதியே சொல்லியிருக்கிறாரு. அங்கே வந்து உங்களுக்கு உரிய சிகிச்சை கொடுக்கணும், நானும் அதை கண்காணிக்கிறேன்னு இருக்காரு. So I think he will handle it.
அவர் மேலே தொடர்ந்து அடுத்தடுத்த வழக்குகள் பதிவு செய்யப்படுவதும், குண்டா சட்டம் அவர் மேலே போடப்பட்டிருப்பதும் இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. திமுகவுக்கு எதிராக அவர் பேசினதுனால இந்த நேரத்தில் திமுக அவரை பழிவாங்குதுன்னு சொல்கிறாங்க சார், அதை ஏற்றுக்கிறீங்களா?
சரி, அதான் எகைன் நான் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் கருத்து சொல்கிறதுல விரும்பலை. நம்ம வந்து ஒரு அரசியல் பழிவாங்க நடவடிக்கையான எந்த அரசாங்கத்துறை செயலையும் அரசியல் பழிவாங்க நடவடிக்கை இருக்கும், எல்லா கட்சியிலையும் நடக்கும். நம்ம வந்து bjp யை சேர்ந்த அதிமுகவை சேர்ந்த நிறைய ஐடி விங்காரங்க ராத்திரி 2 மணிக்கு 3 மணிக்கு எழுப்பப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவராவது ஒரு சேனல் நடத்துகிறாரு, இவராவது வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணார், ஒரே ஒரு நாள் ட்வீட் போட்டோம்னா உள்ளே போயிருக்கிறான். அப்போ அதெல்லாம் என்ன நடவடிக்கை சொல்றீங்க? ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுடைய ரூலிங்கில் பொலிட்டிக்கல் வெண்டேட்டா இருக்கும், அது எல்லா காலத்துலையும் இருக்கும், எல்லா கட்சிக்கும் இருக்கும். திரு இவர் மேலே, நம்ம உதயநிதி ஸ்டாலின் மேலே இந்தியா முழுக்க வழக்கு போடப்பட்டது, அதுக்கு அரசியல் பின்புலம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா என்ன? அவர் tamilnadu டில் பேசினார் சனாதன ஒழிப்பேன்னு. அப்போ அண்ணாமலை அவர்கள் கேஸை போட்டு இங்கே டீல் பண்ணல, பீகாரில் ஒரு கேஸு, ஜம்மு காஷ்மீரில் ஒரு கேஸு, மகாராஷ்டிராவில் ஒரு கேஸு. அப்போ எல்லாத்துக்கு பின்னாடி அரசியல் இருக்குமானா இருக்கும். அதில் திமுகவுடைய செயலுக்கு பின்னாடி அரசியல் இருக்குமா? இருக்கும். பாஜகவோட செயலுக்கு பின்னாடி அரசியல் இருக்குமா? இருக்கும். அரசியல் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி அவங்க ஆட்சி நடத்துறது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது கற்பனை கூட பண்ண முடியாது. எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யும்.
அதே நேரத்தில் கடந்த முறை savukku shankar கைது செய்யப்பட்ட போது பல அரசியல் கட்சி தலைவர்கள் அவருக்கு ஆதரவாக பேசினாங்க. இந்த முறை திரு எடப்பாடி பழனிசாமியும் திருமதி சசிகலா போல ஒரு சிலர் மட்டும் தான், வானதி சீனிவாசன் மட்டும்தான் பேசியிருக்காங்க. இந்த டிஃபரன்ஸ் ஏன் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாருமே பேசியிருக்காங்க. வேறு யார் பேசணும்னு நினைக்கிறீங்க? நரேந்திர மோடியா, அமித்ஷாவா, யார் பேசணும்னு நினைக்கிறீங்க? திரு நாராயண திருப்பதி பேசியிருக்கிறாரு, வானதி சீனிவாசன் தேசிய மகளிர் அணி தலைவி அவர் பேசியிருக்கிறாங்க, அதிமுக பேசியிருக்கு பிரதான கட்சி. வேற
இல்லை, கடந்த முறை அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டிருந்தார், அவர் வெளியிடல. சீமானும் கூட கடந்த முறை வெளிப்படையாகவே பேசியிருந்தார்.
அதான் சொன்னேன், இவர் நம்ம இப்படி கேட்க முடியுமா ஒன்று ஒன்றுக்கு? நான் வந்து அதில் எப்பயுமே நான் அதை என்னுடைய கருத்தே சொல்லலை, நான் வந்து அதில் கருத்து சொல்லணுமானே நான் யோசிக்கிறேன். புரியுங்களா? ஒன்று ஒன்றுக்கு கருத்து சொல்லு, நான் எதை எங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு சமூகத்துக்கான ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தனிநபருக்குமான விஷயங்களை நம்ம பேசிட்டு இருந்தோம்னா, நீங்கள் tamilnadu டில் இந்தியாவில் ஒரு மனித உரிமை மீறல் நடந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம கருத்து சொல்றதுக்கான நேரம் கிடையாது, நம்ம வாய்ப்பு நமக்கு தெரியவும் தெரியாது, அதோடைய கான்சிக்வன்சஸும் தெரியாது. புரியுங்களா? நம்ம வந்து அதில் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு நம்ம சொல்லவும் முடியாது. உங்களுக்கு புரியுதா? கூண்டாஸ் வந்து தாங்குமானா எனக்கு ஒரு டவுட் இருக்குது. சரி, புரியுங்களா? கூண்டாஸ் வந்து அவர் வந்து ஒரு பிரமாதமாக வழக்காடக்கூடியவர்.
அவர் மீதான ஒரு டெஃபமேஷன் கேஸில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையே வந்து ஒரு அப்ரிசியேஷனே கொடுத்துச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர்லேயே அவர் பிரமாதமாக அவருடைய கேஸை வச்சார் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்லேயே வச்சாங்க. அந்த மாதிரி அவர் டீல் பண்ணி நிறைய லாயர்கள் அவருக்காக ஆட்டோமேட்டிக்காக ஆஜராகி வருவாங்க. ஸோ கூண்டாஸ் வந்து பிரேக் பண்ணப்படும் நினைக்கிறேன். இடைக்காலத்தில் அவர் இந்த சிறையில் இருக்க வேண்டியது இருக்க தான் வேண்டியிருக்கும். அது I think he will handle it.
கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு புள்ளியில இருந்தா எல்லாரும் பேசுகிறாங்க சார். அது எந்த இடத்துல எது லிமிட்டுன்னு நம்ம எடுத்துக்கிறது? இப்போ
அது வந்து எல்லாருக்கும் தெரியுங்க எது கருத்து சுதந்திரம் அப்படின்னு, யாருக்குமே தெரியாமல் கிடையாது. மீறுகிறவங்களும் பேசுகிறவங்களும் அவங்கவுங்க பேசுகிறது தான். இது வந்து சட்டத்தில் அப்படி ஒரு வரையறை இல்லை. சொல்கிற புரியுங்களா? சட்டத்தில் வந்து சப்ஜெக்ட் டு கண்டிஷன்ஸ்ன்னு இருக்குது. அப்போ அந்த சப்ஜெக்ட் என்னங்கிறது தெரியாது, அந்த கண்டிஷன்ஸ் என்னன்னு தெரியாது. அது எல்லாருக்குமே தெரியும். முடின்னா வேற அர்த்தம், அதுக்கே வேற ஒரு அர்த்தம் சொன்னால் வேற அர்த்தம். இது வந்து கெட்ட வார்த்தை கிடையாது, அது கெட்ட வார்த்தை. ஏன்? ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தானே. முடினாலும் ஒன்று தான், இன்னொரு வார்த்தை சொன்னாலும் இதுக்கு ஏன் சண்டைக்கு வரீங்க? அப்போ இது கெட்ட வார்த்தை என்ன சார், ஒரே அர்த்தம் தானே சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? மார்பு அப்படிங்கிறது வேற ஒரு வார்த்தை நம்ம சொல்லியிருக்கிறோம் நம்ம, அது இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சரி புரியுங்களா? இன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஆபாசமாக பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அது காலத்துக்கு காலம், இடத்துக்கு இடம் மாறுபடும். நீங்கள் வந்து கேரளாவில் வந்து மாறாப்பு இல்லாமல் ஆடை அணிகிற வழக்கம் இருக்குது. நம்ம ஊரில் அப்படி இருந்துச்சுன்னா அது ஆபாசம்பாங்க, கவர்ச்சிம்பாங்க. ஸோ அது இடத்துக்கு இடம், ஆளுக்கு ஆள் மாதிரி எல்லாருக்கும் தெரியும். இது தெரியாமல் யாருமே குழந்தைகள் கிடையாது. அவரவர் அவருக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு சைடில் நிற்பீங்க, அவர் இன்னொரு சைடில் நிற்பார், அவ்வளோதான்.
திமுக அரசு கருத்து சுதந்திரங்கிற அந்த விஷயத்தை எப்படி அணுகுறாங்க? அவங்க வந்து கருத்துரிமைக்கு கடந்த காலங்களில் அதிகமாக பேசினவங்க, எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ உடனே ஸ்டாலின்.
நான் இதுக்கு முன்னாடியே பதில் சொன்னேன், எல்லா அரசோடைய ஆக்டிவிட்டிலையும் உங்களுக்கு வந்து அரசியல் இருக்கத்தான் செய்யும். நான் bjp சேர்த்தே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நாளைக்கு நான் 10வது கேள்வி நீங்கள் வர்ற முன்னாடி நான் முதல் கேள்வி சொல்லிட்டேன். அது வந்து ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியாக இருக்கட்டும், அது தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சியுடைய ஆட்சி, எந்த கட்சியுடைய ஆட்சியாக இருந்தாலும் அந்த அத்துமீறல் அவர்களை பற்றி சொன்னால் ஒரு அத்துமீறல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஜெயலலிதா அவர்கள், எடப்பாடி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், யாராக இருந்தாலும் நடக்கும். நான் அந்த savukku shankar case அதுவாக இல்லை, அது நீதிமன்றத்தின் பார்வை கூட கருத்துரிமைக்கான எக்ஸஸ் இருக்குதான்னா எல்லா கவர்மெண்ட்லையும் இருக்கும்.
அடுத்ததாக வட இந்தியாவில் அடுத்தடுத்த கட்டங்களில் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம தென்னிந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தலின் போது தொடக்கத்தில் பாஜகவுக்கு இருந்த அதே செல்வாக்கு இப்போவும் இருக்கா? இப்போ ஊடகங்கள்லேயே ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசுகிறாங்க. எலெக்ஷன் தொடங்கும் போது இருந்த அந்த வேவ் இப்போது மோடிக்கோ அல்லது பாஜகவுக்கோ ஆதரவாக இல்லைங்கிற ஒரு பேச்சு இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன சார்?
யார் கருத்து கணிப்பு நடத்தினா ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு அப்புறம் என்ன கருத்து கணிப்பு முடிவு வந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு அப்புறம் யார்கிட்ட யார் பேசி இந்த கண்டுபிடிப்பு பண்ணாங்க, எங்கே பிரதமர் வேட்பாளர் மாறினார், எங்கே கூட்டணி மாறிச்சு, எங்கே 10 வேட்பாளர் செத்து போயிட்டாங்க, எங்கே 10 வேட்பாளர் கட்சி மாறிட்டாங்க, என்ன தேர்தல் அறிக்கை புதுசாக வந்து ஒட்டுமொத்தமாக தலையை பிடிச்சி. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தேர்தல் நடக்கிறதுக்கும் இப்போ 3 ஃபேஸ் தேர்தல் நம்ம பேசிட்டு இருக்கும்போது 4வது கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு. நம்ம பேசும்போது இந்த 4 கட்ட வாக்குப்பதிவு என்ன மாறிச்சுன்னு சொல்லுங்க. இவர்களுடைய அற்ப ஆசை இந்த ஜூன் 4 வரைக்கும் அந்த பொறுக்க முடியாமல் நமக்கு வந்து சொல்லி அப்படியாச்சு இப்படியாச்சும் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. மக்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க, பாஜக ஆட்சி, பிரதமர் நரேந்திர மோடி, அது குழப்பம்லாம் போயிட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் டிஸ்கஷன் எவ்வளோ சீட்டுங்கிறது மட்டும்தான். 400 வருமா வராதா, 304 3க்கு மேலே வருமா, இவ்வளோதான் கேள்வி. மற்றபடி எந்த கேள்விக்கும் பதிலே கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போன விஷயம். கேள்வி 303க்கு மேலே எவ்வளவு, இவ்வளோதான். அது எல்லாருக்கும் தெரியும். அது இடையில நம்ம என்னத்தையா பண்ண மாட்டோமா, அவர் பிரதமர் கிடையாது, அமித்ஷா பிரதமர், திரு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்ல கிளம்பிட்டார். சரி, அப்போ யார் ஜெயிக்க போறா? ஆம் ஆத்மி கட்சி ஜெயிச்சு நீங்கள் அமித்ஷா கொண்டு வர போறீங்களா? அப்போ bjp ஜெயிக்கும் நீங்கள் தான் ஒத்துக்கிட்டீங்களே. மல்லிகார்ஜுன கார்கே சொல்லார், அவங்க டேம்பர் பண்ணுறாங்க, அவங்க ஓட்டு பெட்டி வச்சுட்டாங்க, அவங்க நோட்டு பெட்டி வச்சாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவங்க ஜெயிக்க போறாங்கன்னு தானே சொல்றீங்க. ஜெயிக்க போறதுக்கான காரணத்தை ஜூன் 4க்கு பிறகு சொல்வீங்க, இப்போ முன்னாடியே சொல்ல ஆரம்பிச்சீங்க. யார் அங்கே வெற்றி பெற்றிருக்கான்னு நினைக்கிறீங்க? யார் வெற்றி பெற போறோம் நம்புறா சொல்லுங்க. மம்தா பானர்ஜிக்கு இருக்கா? யாரா ஒருத்தர் வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்குது? யாருக்குமே கிடையாது. அவங்க எல்லாம் தெரியும். இவர்கள் சும்மா சோசியல் மீடியா கையில் இருக்குது. ஜூன் 4 வரைக்கும் நமக்கு வேலை கிடையாது. tamilnadu உட்பட சொல்ல எல்லாம் சோசியல் மீடியா உட்காந்து டம்மு டைப் பண்ணிட்டு அது முடிஞ்சு, இது சோழி முடிஞ்சு வச்சு, இது என்ன மாற்றம் வந்துச்சு? ஒரு காரணம் இருக்கும்ல. நாளைக்கு bjp அறிவிக்குது, நரேந்திர மோடி அல்ல எங்களுடைய பிரதமர் வேட்பாளர், நாங்கள் யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வரோம். அப்போ ஒரு மாற்றம் வரலாம், வரலாம், சொல்ல முடியாது. அப்படி எதுவுமே மாறாம எல்லாமே ஒன்று ஃபேஸ் 1க்கு ஏப்ரல் 19க்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அதே நம்ம அப்படியே தொடருது. மாறிடும் ஊறிடும். சந்தோஷப்படு. நான் எல்லா பேட்டிலையும் சொன்னேன், ஜூன் 4 வரைக்கும் சந்தோஷப்படு. உங்களை யார் தடுத்தா?
பிரதமர் பேசுறதுல ஒரு மாற்றம் தெரியுதுன்னு சொல்கிறாங்க சார். முதல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக 400 இடங்களுக்கு மேலேன்னு பேசினார்.
இப்போ அவர் பயந்து நடுங்கிட்டு கையில் தடுக்கிட்டு எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க ராகுல் காந்திட்டு வந்து அப்படின்னு நடுங்கிறாரு. கையில் போடியம் வச்சிருக்கிறது அதனால தான். இல்லாட்டா கன்மைக்கு வச்சு பேசியிருப்பார். ஒரு போடியம் வச்சு பேசுறதே நடுங்குதான். அப்படி மல்லிகார்ஜுன கார்கே வந்துட்டார், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, நடுங்குது அவருக்கு. சொல்லிட்டு போங்க சார்.
ராகுல் காந்தி
வயநாடுல நிற்கிற ஒருத்தர் சம்பந்தமே இல்லாமல் ரேபரில் போட்டியிட போறேன்றார். அது நேற்று வரைக்கும் சொல்லாமல் 3 ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் சொல்றார். யார் பயப்படுறா நீங்க சொல்லு. நான் 2 தொகுதியில் போட்டியிருக்கு எதிரானவன் இல்லை. எல்லாம் நரேந்திர மோடி பாரத பிரதமர் உட்பட எல்லாருமே 2 தொகுதியில் போட்டிருக்காங்க, ஜெயலலிதா போட்டிட்டு இருக்காங்க, எல்லாருமே போட்டிட்டு இருக்காங்க. ஆனால் எப்போ எதனால புரியுங்களா? 2014 முதல் தேர்தலில் 2 தொகுதியில் போட்டிட்டார் ஒரு கணக்குக்காக. தோப்போம்னு அவருக்கு கிடையாது, ஓட்டு வித்தியாசம் கூடுதா குறையுதாங்கிறது தான் அவருக்கு. தோப்பங்கிற வாரணாசியில் தோத்துருமா சொந்த ஊரில் தோத்துருமாங்கிற கவலை கிடையாது. 2 இதில் நிற்போமே அப்படின்னு கணக்கு தான். அதுக்கப்புறம் 19 ஏன் 2 தொகுதியில் நிற்கல? இனி வாரணாசி என் தொகுதி ஏன் முடிவு பண்ணார்? இப்போ ஏன் வாரணாசி அவர் இன்னொரு தொகுதியில் நிற்கல? அவருக்கு தெரியும் ரிசல்ட். நீங்க ஏன் முதல்ல வயநாடு மட்டும் சொன்னீங்க? வயநாடு தான் கடைசி சொன்னீங்க. உங்களுக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சியே வேட்பாளர் போட்டாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், bjp ன்னு கடுமையான போட்டி இருந்துச்சு. அது வந்து திரு ராஜாவுடைய மனைவி ஆனி ராஜாவே போட்டிடுறாங்க. பெருஞ்சிக்கலாகி போச்சு. அவங்க வந்து எம்பியா இருக்க தகுதியே இல்லைன்னு ஆனி ராஜா சொல்றாங்க. அவர் தூக்கி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வைக்க போறீங்களா? அப்புறம் எதுக்கு ரேபரேலி போனீங்க? சோனியா காந்தி அவர்கள் போட்டியிட மாட்டாங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும். அது வயது காரணமாக, உடல்நிலை காரணம், நான் அப்படி 100% ஏற்கிறேன். அவங்க ராஜ்யசபா போட்டிடுறாங்க. நீங்கள் போட்டுங்க அந்த சீட்டை அன்னைக்கே வச்சிருக்கணும். நான் வயநாடு போட்டியிடல, நான் ரேபரேலி. யாருமே ஓடி போயிட்டான்னு சொல்லியிருக்க மாட்டாங்களே. அம்மா தொகுதி காலியாகுது, அம்மா உடம்பு முடியலன்ட்டாங்க, ராஜ்யசபா போயிட்டாங்க, அவர் அம்மா தொகுதி போட்டு எந்த தப்புமே இருந்திருக்காதே, யாரும் பேசியிருக்கவே மாட்டாங்களே. உங்களுக்கு தொகுதி இல்லாமல், உங்கள்கிட்ட காரணம் இல்லாமல், நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்ன அப்படியாரும் பொட்டி தூக்கி போடான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அல்லாடி உட்காந்துருக்கிறீங்க. அவங்க கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்காங்க. எவ்வளோ இருக்குது, எவ்வளோ போடணும், நம்ம வந்து 300க்கு மேலே எவ்வளோ போடணும் உட்காந்து யோசிச்சிருக்காங்க. 400 எப்படி தொடர்ந்து யோசிச்சிருக்காங்க. நீங்கள் அவர் பயந்துட்டாரு, அவர் பேச்சில் ஒரு தடுமாற்றம் தெரியுது. என்ன தடுமாற்றம் தெரியுது? எப்படியாவது எனக்கு வந்து காப்பாற்றி விடுங்கன்னு கேட்குறாரா? எந்த கட்சியாவது விட்டு வைக்கிறாரா?
லெஃப்ட் ரைட்டு 360 டிகிரி அடிச்சிட்டு இருக்கிறார். இவங்க அற்பாசை சொல்லிட்டு ஆமா கொஞ்சம் குரல் கம்மி, இடையில ரெண்டு பேரும் தண்ணி குடிச்சாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
அவரை வந்து தென்னிந்தியாவில் ஏன் போட்டியிடல? பிரதமர் மோடி இவ்வளவு தூரம் தைரியமாக இருக்கவர், அவர் ஒரே தொகுதியில் தானே நிற்கிறாரு, அவர் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் நின்று ஜெயிச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க.
இது வந்து நம்ம வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம வர்றவங்களுக்கு வந்து இப்படி தான் போய் நிற்கும். உங்களுக்கு வந்து கட்சியில வந்து ஏன் நீங்க இத்தனை வருஷமா அமைதியில் போட்டிக்கிட்டீங்க, ஏன் நீங்க இத்தனை வருஷமா உங்க குடும்பம் ரேபிள்? அப்ப கேட்டா எங்க குடும்ப தொகுதின்னு பெருமை வேற உங்களுக்கு. ஒவ்வொரு முறை ஒவ்வொரு தொகுதியில் போட்டிட வேண்டியதானே? கருணாநிதி போட்டிட்டாரு, ஜெயலலிதா போட்டிட்டாங்கல்ல, அது மாதிரி நீங்க போட்டு வேண்டியது. ஒவ்வொரு நாள் ஒரு ஆண்டிப்பட்டில் ஒரு நாள், ஸ்ரீரங்கத்தில் ஒரு நாள், ஆர்கே நகரில் ஒரு நாள், அவர் குளித்தலையில் ஒரு நாள், தஞ்சாவூர்ல ஒரு நாள், திருவாரூர்ல ஒரு நாள் அப்படின்னு போட்டு நீங்க போட்டுட வேண்டியதானே? ஏன் நீங்க ஒரே தொகுதியில் போட்டுட்டீங்க? வயநாடுக்கு எப்ப சார் வந்தீங்க? தோத்துரும் தெரிஞ்ச பிறகு தானே வந்தீங்க. தோத்தீங்கல்ல, நீங்க அங்கேயும் இங்கேயும் ஜெயிச்சிருந்தீங்கன்னா நீங்க சிங்கம் கிங்கு. அங்க தோத்தி நீங்க எதற்காக போனீங்கன்னு தெரிஞ்சு வச்சுல, இங்க தோல்வி வரும் தெரிஞ்சுதான் அங்க போனீங்க. இப்போ நீங்க இங்க என்ன போறீங்க? அப்படியே தோல்வி வந்தாலும் அவர் கம்ஃபர்டபுளா நிக்கிறாரு. 1க்கு 2 காட்டாரு. 12 முறை 12 வருஷம் அங்க வந்து அங்க நின்று குஜராத்ல ஆட்சி பிடிச்சி முடிச்சிட்டாரு. 10 வருஷம் முடிச்சு இங்க 16 15 வருஷம் தொட போறாரு. அவரை நீ அங்க நின்னியா இங்க நின்னியா, நீ வந்து சரியான ஆம்பளை திருச்சியில் நின்னுபாரு சொல்லிட்டே போக வேண்டியதான். ராகுல் காந்தி நிக்க வேண்டியதான் தமிழ்நாட்டில், இதுக்கு பதில் இருக்கா? சோனியா காந்தி நிக்க வேண்டியதானே ஆந்திரால, இதுக்கு பதில் இருக்கா? சார் அவங்க நிக்கிற இடத்துல ஜெயிக்கிறாங்க, அவங்க நிக்கிற இடத்துல ஜெயிக்க முடியாம இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? ஒருத்தர் நிக்கிற 20% கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் இருக்கிற ஊர் சார். நீங்க வாரணாசிங்கிறது இந்துக்களினுடைய புனித பூமி. ஆனா அங்க மக்கள் தொகையில 20% இஸ்லாமியர்கள். நீங்க காசி விஸ்வநாதர் கோயிலை சுத்தி போறீங்க, நீங்க போய் பாருங்க, ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. சுத்தி பாய் இருப்பாங்க, சுத்தி குள்ளா போட்டிருப்பாங்க, சுத்தி இஸ்லாமியர்கள் ஸ்வீட் வித்துட்டு இருப்பாங்க, பீடா வித்துட்டு இருப்பாங்க, பால் வித்துட்டு இருப்பாங்க, பாதாம் பால் கொடுத்துட்டு இருப்பாங்க, சுத்தி அவங்க இருப்பாங்க. கங்கை கரை ஒட்டி ஃபுல்லா இருப்பாங்க. 20% முஸ்லீம்கள், 20% முஸ்லீம்களும் போடாமலா இவர் ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க? 20% எதிர ஓட்டு போட்டா ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க? என்ன ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டு இருக்கிறாரு?
இஸ்லாமியர்கள் இருப்பதனால அங்கே ஒரு போலரைசேஷன் நடக்குதா சார்? அந்த மாதிரி
இஸ்லாமியர்கள் ஓட்டு அங்க விழுதுங்க, உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குங்க. குஜராத்ல எப்படிங்க இஸ்லாமியர்? குஜராத்ல கிட்டத்தட்ட 17% முஸ்லீம்கள்ங்க, அத்தனை பேரும் போடாமல அங்க ஜெயிச்சுடுவாங்க. ஒருத்தர் 17% பிளந்துருச்சு. அங்க அவருக்கு பெரும்பாலும் ஓட்டு விழுந்துட்டு இருக்கு. அவரே அழகா குறிப்பிடுவார், 2002க்கு முன்னாடி வரைக்கும் 12 மாசத்துல 7 மாசம் கலவரம் நடக்கும். திரு நரேந்திர மோடி அவர்கள் புள்ளி வர சொல்றார், நான் ஆட்சிக்கு வர வரைக்கும் குஜராத்ல கலவரம் ரொட்டீன். 2002க்கு அப்புறம் இன்னும் 22 வருஷம் ஒரு கலவரம் நினைவுபடுத்தி சொல்லுங்க. எது சார் உங்களுக்கு வேணும்? எது போலரைசேஷன்? மாதந்தோறும் கலவரம் நடக்கிற போலரைசேஷனா? 22 வருஷமா கலவரம் இல்லாம இருக்க போலரைசேஷன் எது போலரைசேஷன்? இஸ்லாமியர்கள் அங்க இல்லையா? வாரணாசியில் அங்க இல்லையா? அவர்கள் வாழலையா? அவர்கள் ஆளலையா? அவர்கள் வந்து தொழில் பண்ணலையா? அமைதியை கொண்டு வரவங்களை பார்த்து நீங்க போலரைசேஷன் சொல்றீங்க. கலவரம் மாசம் மாசம் நடக்கிறவங்களை பார்த்து முசாஃபர் நகர்ல நாம இவர் அகிலேஷ் யாதவ் ஆட்சியில நடக்கும்போது கலவரம் நடந்தா கூட bjp சொல்வீங்க. இதுதான் உங்களுடைய ஊடக தர்மம். இதான் லா அண்ட் ஆர்டர் வந்து ஸ்டேட் பிரச்சனை சொல்ல மாட்டீங்க. ஆள்றது வந்து சமாஜ்வாடி கட்சி சொல்ல மாட்டீங்க. அங்க முசாஃபர்பூர்ல கலவரம் bjp இருக்கே ரொம்ப மோசம்.
இப்போ அங்கேயும் கலவரம் கிடையாது. யூபிலையும் இப்போ கலவரம் இல்லை. இப்போ ஏன் சொல்ல முடியல? bjp ஆட்சி நடக்குது. bjp ஆட்சி இல்லாதவே கலவரத்துக்கு bjp காரணம். bjp ஆட்சி வந்துருச்சு, 10 வருஷமா ஆட்சியில் இருக்கு, யூபியில் ஒரு கலவரம் இல்லை. 30 வருஷமா ஆட்சியில் இருக்கு, குஜராத்தில் ஒரு கலவரம் இல்லை. 10 வருஷமா இந்தியாவில் ஆட்சியில் இருக்கு, இந்தியா முழுக்க எங்கேயும் கலவரம் இல்லை. எங்கேயா காம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்களா நீங்க? 2000 நீங்க பத்திரிகையில் இருந்திருப்பீங்க, இல்லாட்டி படிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. 2014 முன்னாடி எவ்வளவு குண்டு வெடிச்சது? இன்னைக்கு எங்கேயா சாத்தியமா இருக்கா இறைவன் கருணையில இவருடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள்ல? ஆனா இல்லைன்னு சொல்ல போறீங்களா? அப்ப நாட்டுடைய பாதுகாப்பு, மத ஒற்றுமை அத்தனையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை விட்டுட்டு நீங்க நடந்த கதையெல்லாம் மறந்துட்டு பேசுனீங்கன்னா,
ராகுல் காந்தி இங்கே தொகுதி மாறினது, அமேதியிலிருந்து ரேபரேலிக்கு போனது வியூகம்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்மிருதி இரானிக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருந்திருக்கும்.
அமேத்திலிருந்து ரேபரேலி போயிருந்தா வியூகம், வயநாட்டிலேருந்து போயிருக்கீங்க, அது வியூகமா யூகமா சோகமா நீங்க சொல்லுங்க. நான் தான் உங்களுக்கு முதலே சொன்னேன், இந்த கேள்விக்கு முன்னாடியே பதில் சொல்லிட்டேன். நான் அமேதியில போட்டிட்டவர் ரேபரேலி போயிருந்தாரு, நான் அமைதியா இருந்திருப்பேன். நான் வந்து கருத்தை சொல்ல மாட்டேன். அவங்க அம்மா தொகுதி காலியாகுது, அவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க, இவங்க போறாங்க, கரெக்டும் நான். அதுல என்னங்க தப்பு? குடும்ப தொகுதின்னு சொல்லி சந்தோஷம் பண்ணலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருவாரூருக்கு திரு ஸ்டாலின் ஆசைப்பட்டாலும் தப்பு கிடையாது. எங்க அப்பாவுடைய சொந்த ஊர், எங்க அப்பா போட்டுட்ட தொகுதி, நான் போட்டு, அது எப்படி தப்பு சொல்ல முடியும்? அவர் பயந்து போய் இங்க போறாரு நான் சொல்லுவோம் நம்ம, அப்படி கிடையாது. ஆனா எங்க இங்க போட்டிட்டவர் தோத்துட்டு அங்க போனாருன்னு, 3 ஃபேஸ் முடிகிற வரைக்கும் சொல்லாம திடீர்னு போனாருன்னு, சொந்த கூட்டணியிலே ஒருத்தர் எதிர நிற்கும் போது இங்க போனாருன்னு, அதுதான் பேச்சு. நான் சொன்னேன் சார், ரேபரேலியில சோனியா போட்டிட வேண்டாம்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அவங்க குடும்பத்துக்கு தெரியுமா தெரியாதா? காங்கிரஸ் ஹைகமாண்ட் தெரியுமா தெரியாதா? அது தெரியாம வந்துருச்சா? அப்புறம் திடீர்னு போய் நிக்கிறீங்க. அவங்க ராஜ்யசபாக்கு தினைக்கு போயிட்டாங்க. அப்புறம் அப்ப அதுதான் அச்சத்தின் காரணமாக வந்தது.
இப்போ பிரதமர் மோடி சமீபத்தில் பேசின ஒரு பேச்சில் தெலுங்கானாவில் பேசும்போது அதானி அம்பானி குறித்து பேசுகிறாரு. இவ்வளோ நாள் ராகுல் காந்தி இதை பற்றியெல்லாம் பேசினார், தேர்தல் நேரத்தில் பேசல பாருங்க, அவங்க வந்து ட்ரக் ட்ரக்காக வந்து கருப்பு பணத்தை வாங்கிட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குன்ற ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதையும் இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க இன்னைக்கு எடுத்து பேசுகிறாங்க. அதானி அம்பானி குறித்து வாய் திறக்காத பிரதமர் இப்போ இப்படி பேசுறாரு, கருப்பு பணத்தை ஒழிச்சேன்னு சொன்னவரே இன்னைக்கு கருப்பு பணத்தை கொடுத்துட்டாங்களான்னு கேள்வி எழுப்புறாரு அப்படிங்கிற விஷயத்தை பேசுகிறாங்க.
2-3 விதமாக நம்ம பிரித்து பார்ப்போம். ஒன்று, எனக்கு பணம்னு சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, நான் கவனிச்சதில் பெட்டி பெட்டியாக ஏதாவது போச்சா, டெம்போ டெம்போவாக ஏதாவது போச்சான்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். டெம்போ டெம்போவாக பணம் போச்சுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அது நீங்கள் எனக்கு தெரியல. எனக்கு நான் கேள்விப்பட்டது வந்து, நான் பார்த்தது வந்து டெம்போ டெம்போவாக ஏதாவது கைமாறிச்சான்னு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஸோ அது பணம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வேற ஒரு கேள்வி கேட்போம். நேற்று வரைக்கும் ஒரு கட்சி தேர்தல் நிதி வாங்கணும்னா பாண்டு மூலமாக தான், எலக்ட்ரல் பாண்டு மூலமாக தான் வாங்கணும்னு. இன்னைக்கு எலக்ட்ரல் பாண்டு பேன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. எல்லா கட்சியும் எப்படி காசு வாங்குறாங்கன்னு சொல்லுங்க. எல்லா கட்சியும் சூறாவளி பிரச்சாரம் போறாங்களா? எல்லா கட்சியும் ஹெலிகாப்டர்ல போறாங்களா? எல்லா கட்சியும் tamilnadu முழுக்க இந்தியா முழுக்க போறாங்களா? எல்லா கட்சியும் செலவு பண்ணியிருப்பாங்களா? பண்ணிருப்பாங்க. எங்கேருந்து காசு வந்துச்சுன்னு சொல்லுங்க. எலெக்ஷன் செலவுக்கான காசு எங்கேருந்து வந்து சொல்லுங்க. நான் எல்லா கட்சிங்கிறேன், திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், எல்லா கட்சியும் நான் கேட்கிறேன், எங்கேருந்து காசு வந்து சொல்லு.
அதைத்தான் பிரதமர் கேள்வி எழுப்புறார். வேற மாதிரி நேற்று வரைக்கும் நீங்கள் வேற பேசிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு நீங்கள் வேற பேசுறீங்க, இன்னைக்கு அவங்கள பற்றி பேச மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு வர வேண்டி வந்துருச்சு. அவரை விட்டுருங்க சார், நரேந்திர மோடி பொய் சொல்றார், சரிங்களா? அவர் வந்து அவதூறு பரப்புறார், விட்டுருங்க. அதிர் ரஞ்சன் சௌத்ரி உங்க கையில் இல்லைன்னா நான் வந்து கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. அவர் வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு, ஒரு ஹிந்தி ஊடகத்துக்கு கொடுக்குற பேட்டில் சொல்றார், நாங்கள் விட மாட்டோம்ல பார்லிமெண்ட்ல, இந்த அதானியை நாங்கள் தொலைச்சு கட்டா விட மாட்டோம். ஏன் அப்படின்னா எங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கல. என்னங்க எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு கொடுத்துருந்தா, எங்களுக்கு கொடுத்துருந்தா நாங்க ஏன் வாய் திறக்க போறோம்? இப்படியே இருக்கு ஹிந்தியில. நீங்க போட்டு நீங்க டிரான்ஸ்லேஷன் எடுத்து வச்சு, நான் என் கையில வச்சிருக்கேன் வீடியோ, நீங்க டிரான்ஸ்லேஷன் எடுத்து பார்த்து இப்படி சொன்னாரா இல்லைங்கிறது. அவர் ரொம்ப அவர் சிரிச்சுட்டு அந்த ஆங்கர் வந்து சிரிப்பு தாங்க, என்ன தாதா நீங்க சொல்றீங்கன்னு. உண்மையை தாங்க சொல்றேன், அவங்க எங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கல, அப்ப நான் எப்படி விடுவோம்? எங்களுக்கு கொடுத்துருந்தா நாங்க வாய் திறக்க போறோம். இப்ப பிரதமர் பேசினா கனெக்ட் பண்ணி பாருங்க. அதிர் ரஞ்சன் சௌத்ரி ஒரு லோக்கல் கவுன்சிலர் கிடையாது, காங்கிரஸ் கட்சியுடைய மக்களவை எதிர்கட்சி தலைவர், வெஸ்ட் பெங்காலுடைய காங்கிரஸுடைய டால் லீடர் தலைவர். அவர் சொல்றார், எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நாங்கள் ஏன் பேச போறோம், எங்களுக்கு வர வேண்டியது வரல, நாங்கள் அப்படித்தான் பேசுவோம். இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க. பிரதமர் அர்த்தம் சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஆனால் ராகுல் காந்தி தொடர்ந்து பேசிட்டு தானே சார் இருக்கார். பேசாமல் இருந்தால் கூட அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
அதெல்லாம் பொலிட்டிக்கலாக சொல்றது தானே. சிஏஏல வந்து இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது இருந்துச்சா நீங்கள் சொல்லுங்க ஒரு பாயிண்ட். நான் உங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் கேட்கிறேன். சிஏஏல இந்திய முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு வரி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இவங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணலையா? அரசியலுக்கு பண்ண தான் செய்வாங்க. அப்புறம் நரேந்திர மோடி அவர்கள் வந்து புத்தர் மாதிரி உட்கார்ந்து, நீங்க பூரா அரசியல் பண்ணி அவர் மேல அவதூறாக பண்ணுவீங்க, அவர் புத்தம் சரணம் கச்சாமி உட்கார்ந்துருக்க முடியாதுல்ல, அவர் ரெண்டு எடுத்து போடணும்ல, அது ட்விஸ்ட் கொடுக்க தான் செய்வார். அதுல ஒன்று அவர் பேசிட்டு தான் இருந்தார், பேசிட்டு தான் இருக்க போறாரு. அதனால ஆனா சொல்றதுல என்ன இருக்கு? அப்ப அவர் உறுத்தும்ல, அப்போ நமக்கு அவங்களுக்கு ஒரு நாள் உறுத்தலாம்ல, அப்படி நடந்துருந்துச்சுன்னு, ஓஹோ தெரிஞ்சு போச்சோ, அவனை உறுத்தலாம்ல, இது எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி சொன்னாங்க, வரலாம்ல. அப்போ அங்கங்க ஒரு குத்துறதா, அவங்க இவங்களை குத்துவாங்க, இவங்களுக்கு பாலிடிக்ஸ்ல நீங்க எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஒருத்தர் குத்துவார், ஒருத்தர் உட்காந்துட்டே இருப்பாரு, எப்படி இருக்க முடியும்? பதிலுக்கு அவர் செய்வார்ல.
அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வெளியே வந்திருப்பது அங்கே அவர் சார்ந்த டெல்லி, பஞ்சாப் இந்த இரண்டு மாநிலங்களில் இந்தியா கூட்டணிக்கோ அல்லது ஆம் ஆத்மிக்கோ அது சாதகமாக மாற வாய்ப்பு இருக்கா சார்?
எந்த மாற்றமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன முடிவு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதோ அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு எழுச்சி நாயகனாகவோ புரட்சி நாயகனாகவோ பார்க்கப்படலை. அவர் வந்து சிறை சென்றது வந்து ஒரு ரொம்ப அராஜகமான முறையில், அநீதியான முறையில், அன்எக்ஸ்பெக்டட் முறையிலும் போல. ஒரு 7 முறை 8 முறை அவருக்கு சம்மன் கொடுத்து அவர் வீட்டில் போய் நடத்தி அவர் ரெய்டு பண்ணி அவருடைய சகாக்கள்லாம் ஜெயிலுக்கு போன போதே எல்லாருக்கும் தெரியும் அது எங்கே போய் முடிய போகுது. அது வந்து இன்னைக்கா நாளைக்கா நாளை கழிச்சாங்கிறதான் உட்காந்துருக்கிறது. அவருக்கு எந்த விஷயமுமே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றம் அவருடைய கைதை தப்புன்னு சொல்ல, அவர் குவாஷ் பெட்டிஷன் தான் போடுறார். அப்போ வந்து இதில் வழக்கில் முகாந்திரம் இல்லைன்னு சொல்ல, ஏன்னா அந்த வழக்கிலே 10 பேர் உள்ள உட்காந்துருக்காங்க, புரியுங்களா? கவிதால இருந்து மற்றவங்கலேருந்து எல்லாருமே உள்ள உட்காந்துருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த வழக்கில் முகாந்திரம் சொல்லி ஜுடிஷியல் கஸ்டடி கொடுத்தது பூரா நீதிமன்றம் தான். அப்போ இடைக்காலமாக ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கு வந்து ஒரு அன்ஜஸ்டிஸ் நடந்துடக்கூடாதுங்கிறக்காக அவருக்கு பெயில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு 1ஆம் தேதி திரும்ப வந்துருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, புரியுங்களா? அந்த கேஸில் முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் வேறையா நீங்கள் பார்க்க முடியும். அதனால எந்த விதம் இந்த இது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கைது தான். அவர் வந்து ஒரு 2014க்கு முன்னாடி அவர் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது இவர் வந்து எப்படி ஒரு புரட்சி நாயகனாக இருந்தாரோ அந்த இமேஜ் இன்னைக்கு இல்லை. அதை we have to accept. அது வந்து ஆன்டி இன்கம்பன்சி வந்து அவர் வந்து சாதாரணமான ஒரு அரசியல் தலைவர் அறியப்பட்டு அவர் ஒரு கட்சி தலைவர், மம்தா பானர்ஜி மாதிரி, மாயாவதி மாதிரி, ஸ்டாலின் மாதிரி வந்து எல்லாரும் மாதிரி ஒரு அரசியல் தலைவர். அவர் வந்து எந்த வகையிலையும் புனிதப்படலை. அதனால அது வந்து there is no surprise. And அவர் கட்சிக்காரங்களுக்கு அது ஒரு உற்சாகமாக இருக்கலாம். எப்பயுமே ஒரு தலைவர் நம்ம கூட இருக்கும்போதும் அந்த பிரெயின் அது வந்து நம்ம கூட இல்லாத போது அந்த டிஃபரன்ஸ் இருக்கும். அவர் கூட இருக்கும்போது கட்சிக்காரன் உற்சாகப்படலாம். தேர்தல் முடிவை பொறுத்த அளவுக்கு அது பஞ்சாப்லையும் இல்லை, டெல்லியிலும் இல்லை, எங்கேயுமே எந்த மாற்றத்தை ஏற்படாது. நான் அவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா போல அது தனி அனாலிசிஸ், சரிங்களா? டெல்லியில் யார் ஜெயிப்பா, பஞ்சாப்ல யார் ஜெயிப்பா, அது தனி அனாலிசிஸ். நான் சொல்றது இவர் வந்ததுனால தேர்தல் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை.
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம் தான் அதிகமாக பேசப்படும் எப்பவுமே. இந்த முறை பிரியங்கா காந்தி நிறைய மாநிலங்களுக்கு பயணம் செய்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தை தாண்டி. அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கு? அவங்க எதிர்காலத்தில் காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான லீடராக வர வாய்ப்பு இருக்கு? ஏன்னா அவங்க பார்க்கும்போது இந்திரா காந்தி மாதிரி இருக்காங்க அப்படின்றது.
சார், இது ரொம்ப காலமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அந்த அம்மா வந்து ராபர்ட் வத்ராவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முந்தின காலத்துலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுடைய மூக்கு, அந்த அம்மாவுடைய ஹேர் ஸ்டைலு, அந்த அம்மாவுடைய கலர் எல்லாம் இந்திரா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தியோட தலைமை சரியில்லைன்ற விவாதம் எழுந்தபோது காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகமே முற்றுகையிடப்பட்டு பிரியங்கா காந்தி ஆக்குன்னு சொல்லியிருக்கு. காங்கிரஸ் தொண்டர்களே, மற்றவங்களுடைய விமர்சனம், காங்கிரஸ் தொண்டர்களே ராகுல் வேண்டாம் பிரியங்கா கொண்டாங்கன்னா வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் ராபர்ட் வத்ராவே உள்ள நுழையிறார். அவர் வந்து இப்போ அவர் நான் போட்டிடுவேன்லாம் சொல்லி கிளம்புனது, இந்த முறை அவர் அமைதியில் போட்டிடுவாராங்கிற மாதிரிலாம் கிளம்புனது எல்லாமே அந்த மாதிரி தான். அவர் அப்படி தான் வர்றார். ஸோ இந்த தலைமை வந்து எப்பயுமே ஒரு சேஞ்சுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்து, ஏன்னா காந்தி குடும்பத்தை விட்டு போய், சாரி காந்தி குடும்பம் சொல்லக்கூடாது, நேரு குடும்பத்தை விட்டு போயிடக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு எண்ணம் எப்பயுமே இருக்குது. ஸோ அந்த சென்ஸில் வந்து அவங்க வர இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை என்றைக்குமே வரும். அது யாருமே அப்ஜெக்ட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது, புரியுங்களா? நாளையிலேருந்து இந்த கட்சியுடைய அகில இந்திய தலைவர் பிரியங்கா காந்தின்னா அந்த கட்சி பிளவுபட்டு ரெண்டா போறதுக்கு யாரும் கிடையாது. சிதம்பரம் எதிர்ப்பாரா, ஆண்டனி எதிர்ப்பாரா, மல்லிகார்ஜுன கார்கே எதிர்ப்பாரா, அசோக் கெலாட் எதிர்ப்பாங்களா, யார் எதிர்ப்பா? யார் எதிர்க்க மாட்டார். அவங்க அமைதியாக இருப்பாங்க. சரி இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருக்குமான்னு பேசாமல் உட்காந்துருப்பாங்களே தவிர அதில் ஒரு ஓட்டு கிடைச்சா சந்தோஷம் தான் நினைப்பாங்க. ஏன்னா அந்த குடும்பம் தான் முதல் குடும்பங்கள், யாருக்கும் குழப்பம் கிடையாது. இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கே தானே தலைவர், மேடையில் பக்கத்துலேயே சோனியாவும் ராகுல் எதுக்கு உட்காந்துருக்காங்க? அவங்க எம்பி தானே, ரெண்டு பேரும் எம்பி தானே. என்ன உட்காந்து எதனால உட்காந்து அவங்க ஏதாவது ஸ்டீரிங் கமிட்டி வேற ஏதாவது கமிட்டி போட்டு ஏதாவது உட்காந்து எதுவுமே கிடையாது. இப்படி உட்காந்து அந்த குடும்பத்துக்கான முக்கியத்துவம் தவிர்க்க முடியாது. அது அவங்க எப்பயுமே இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அது எடுபட்டுச்சான்னு எடுபடலை. உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கான பொதுச்செயலாளர் பதவி கொடுக்கப்பட்ட காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் விசேஷமாக அங்கே ஈடுபடலை. ஏன்னா கட்சியோட ஐடியாலஜிலே இது விசேஷம் இல்லை சார். உங்கள்கிட்ட நான் ஒரு சூப்பர் ப்ராடக்ட் கொடுக்குறேன், நீங்கள் நல்ல ஒரு மார்க்கெட்டரு பின்னிடுவீங்க. நான் ஒரு குப்பை ப்ராடக்ட் கொடுக்குறேன், நீங்கள் ஒரு நல்ல மார்க்கெட்டர் எப்படி விற்க முடியும்? புரியுங்களா? ரெண்டும் காம்ப்ளிமெண்ட். bjp ஒரு வலுவான கட்சி, நரேந்திர மோடி ஒரு ஸ்ட்ராங்கான லீடர், காம்ப்ளிமெண்டிங். bjp வலுவா இல்லாமல் நரேந்திர மோடி எப்படி வர முடியும்? நரேந்திர மோடி ஒரு பெரிய மார்க்கெட்டிங் இல்லாமல் bjp வர முடியும்? ரெண்டும் காம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ராகுல் காந்தியா பிரியங்கா காந்தியாங்கிற மேட்டர் இல்ல. கட்சிக்குள்ள கண்டென்ட்ல, சத்துல, ஐடியாலஜில, பாலிசியில கட்சியை ரீவேம் பண்றதுல ஒரு விஷயங்கள் பண்ணணும். அதை பண்ணாம நீங்க சோனியா இல்ல, ராகுல் காந்தி இல்ல, பிரியங்கா காந்தி இல்ல, ராபர்ட் வத்ராவோட பையனை கொண்டு வந்தாலும் எந்த பிரயோஜனம் ஆக போறது?
எந்த இடத்துல காங்கிரஸ் வீக்காக இருக்காங்க சார் இந்த முறை?
எல்லா இடத்துலையும் அது வந்து ரீஜன் வைஸாகவும் ஐடியாலஜி வைஸாகவும் ஃபோர்சைட் விஷன் வைஸாகவும் பாலிசி வைஸாகவும் எல்லா. நான் வந்து ஜெயிக்கணும்னா சார், நான் என்ன செஞ்சு ஜெயிக்கணும், எதனால உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்லணும். உங்களை பிடிக்கல, அவர் தோக்கடிப்புவாங்கன்னு அவர் எதுக்கு வரப்போறாரு? அவர் நான் என்ன சொல்கிறேன், நம்ம ஒன்றும் சேர்ந்துருவோம், சரிண்ணே சேர்ந்துடலாம், நான் உன்னை தோக்கடிக்கணும், எதுக்குண்ணே? இல்லை எனக்கு பிடிக்கல, உனக்கு பிடிக்கல நீ சண்டை போடு, என்னையும் கூப்பிடுற. புரியுங்களா உங்களுக்கு?
இல்லை, ஆனால் அவர் வந்தால் இப்போ 400 இடங்களில் ஜெயிச்சா கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவாங்க, ரிசர்வேஷன் போயிடும்.
400 இடங்கள் ஜெயிக்காட்டாலும் கான்ஸ்டியூஷன் மாற்றணும். அவங்க அரசியல் தெரியாமல் பேசுறாங்கன்னா நீங்கள் மட்டும் பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை, அதை சொல்கிறது எடுபடாதா சார்?
இப்போ ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க, நம்ம உங்களை மாதிரி பத்திரிகையாளர் தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ இந்த 10 வருஷத்துல கான்ஸ்டியூஷன் மாற்றலையா? இதற்கு முன்னாடி கான்ஸ்டியூஷன் மாற்ற 100 முறை மாற்றப்பட்டிருக்கு கான்ஸ்டியூஷனை.
இல்லை, இந்த பேசிக் பிரின்சிபல்ஸ் சொல்கிறாங்களா,
எல்லாத்தையுமே மாற்ற முடியும் சார். யார் பேசிக் பிரின்சிபல் மாற்ற முடியும்? எங்க சார் சட்டம்? நீங்க ஒரு சட்டப்பிரிவு காட்டுங்க. நீங்க பேசிக் பிரின்சிபல்ஸை மாற்றக்கூடாதுன்னு எங்க இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க கான்ஸ்டிடியூஷன்னா பேசிக் பிரின்சிபல்ஸுங்கிறது நீங்க புரிஞ்சுக்கிறது சார். ஃபர்ஸ்ட் பேஜ்ல என்ன போட்டிருக்கான்? சோசியல், ரிப்பப்ளிக், செக்குலர், டெமோ, அதெல்லாம் நம்ம எழுதுனது. நம்ம எழுதுனா நம்ம மாற்றக்கூடியது. மாத்திரக்கு ஒருத்தருக்கு அதிகாரம் இருந்துச்சுல, 49 இருந்துச்சு அது செக்குலருங்கிற வார்த்தை, சோசியல் வார்த்தை.
எமர்ஜென்சி
76ல சேர்த்தீங்க, 76ல சேர்த்தா 2024 மாற்ற முடியாதா? நேத்தே மாத்திருக்கலாம் அதை. புரியுது? 400 வரணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க ஒரு நம்பர் சொல்லி மக்கள்கிட்ட சொல்றாங்க, இப்படி வந்தா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கலாம். இந்த இப்ப இருக்கிற நம்பர்லேயே அவங்க நினைச்சா மாத்திருக்க முடியும். 370 எதுல சார் இருந்துச்சு? அரசமைப்பு, இது கான்ஸ்டிடியூஷன். எப்படி ரிமூவ் பண்ணீங்க? 400 எம்பி வச்சிருந்தீங்க. இவங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியல பாவம். bjp அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதை வந்து ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரியும். 370 அரசமைப்பு பிரிவு சார். அது ஐபிசியா சிஆர்பிசியா? கான்ஸ்டிடியூஷன். அது எப்படி மாத்தினாங்க அவங்க? நான் இந்த 10 வருஷத்துல இவங்க மாத்திருக்காங்க சார். 10 இந்த 75 வருஷத்துல 100 முறை மாத்திருக்காங்க சார். எல்லாருமா 400 எம்பி வச்சிருந்தா? இந்திரா காந்தி இறந்த பிறகு 84 நினைக்கிறேன், if I'm not wrong, Rajiv Gandhi வந்தபோது 400க்கு மேல அந்த மரண சிம்பத்தியில கிடைச்சது. 400 எப்ப இருந்துச்சு? யார்கிட்ட இருந்துச்சு? முதல்ல 52 57 தேர்தலில் முதல் தேர்தல் இருந்துச்சு. அப்பதான் சுதந்திரம் கிடைச்சு. அப்ப இன்னொரு கட்சியே கிடையாது, கம்யூனிஸ்ட் மட்டும் தான் இருந்தாங்க. வேற எப்ப இருந்துச்சு உங்களுக்கு? நம்ம இது வரைக்கும் 17 தேர்தல் சந்திச்சிருக்கோம். எப்ப 400 இருந்துச்சு? யாருக்கு 400 இருந்துச்சு? எப்பயுமே கிடையாது. அப்புறம் எப்படி மாத்துனாங்க? 100 முறை மாத்திட்டாங்க சார். ஒரு முறை இல்ல, 100 முறை மாத்திருக்காங்க. இவங்களுக்கு தெரிய மாட்டேன். அதான் சொன்னேன் சார், இவங்களுக்கு பிரச்சனை. அவங்க பல முறை சொல்லியிருக்கேன், காங்கிரஸ் கட்சி தோல்வி காரணம் அவர்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல. 400 வந்தால் கான்ஸ்டியூஷனை மாத்திடுவாங்க. ஏன் இப்ப மாத்த முடியாதா? அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஐடியாலஜிக்கலாக வீக்கனாக இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க சார். அந்த
எல்லாமாவும் ஐடியாலஜியில, தலைமையில. நான் சொன்னேன் உங்களுக்கு, இப்ப விஷன்ல, ரீஜன் வைஸ்ல, ஒவ்வொரு ஸ்டேட்லையும் மாநில தலைமைகளை வளர்க்கறதுல tamilnadu ல காங்கிரஸ் வளர்ந்துருக்கா? நீங்க சொல்ல 67 ஆட்சி இழந்துச்சுல சார். 50 வருஷம் சார் காங்கிரஸ் வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்க.
தனியாக நிற்கிற அளவுக்கு அவங்க வரல சார். எப்பவும் ஏதோ ஒரு கட்சியோட பயணிக்கிறாங்க.
சீமான் வளர்ந்துட்டார்ல சார், குழந்தை புள்ள கட்சி வளர்ந்துட்டாரா இல்லையா சார்? பாஜகவுக்கு தைரியம் வந்துச்சா இல்லையா சார்? இவங்க ஆட்சியை இழந்து 25 வருஷம் கழிச்சு பிறந்த கட்சி பாஜக. நல்லா புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் தமிழகத்தில் ஆட்சி இழந்து 25 வருஷம் கழிச்சு பிறந்த கட்சி பாஜக. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிக்குதா இல்லையா? இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, பாஜக பெருசா காங்கிரஸ் பெருசான்னு. சும்மா தனிப்பட்ட அளவுல மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு தயக்கம் இருக்கும்ல, பரவாயில்ல, உங்களுக்கு ரிசல்ட் காட்டிடுவோம். அவ்வளவுதான். நீங்கள் தயங்குற அத்தனை பேருடைய சிந்தனையை உடைக்கிறதுக்கு பாஜக வரப்போகுது. நான் சொல்றது பாஜக நல்ல கட்சி, காங்கிரஸ் கெட்ட கட்சின்னு சொல்ல வரல. உங்களுக்கு புரிய மாட்டுது கட்சியை வளர்க்கறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்ல வரேன். பாஜகவுக்கு புரிஞ்சிருச்சு. அதிமுகவோட கூட்டணி எல்லா நாளும் இழப்பு தானே. அதிமுக கூட்டணி இருந்துச்சுன்னா ஒரு 10 சீட் ஜெயிச்சிருப்பாங்களே, அது நம்புறீங்கல்ல, அந்த இழப்பு தான். அந்த இழப்பை எதிர்கொள்ற திறன் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னைக்கு விட்டா நாளைக்கு பிடிக்கலாம், நாளைக்கு நான் ஆட்சிக்கு வரணும், நீ தனியா தான் நிக்கணும். நான் அதிமுக தேவையில்லை இருந்தா கடைசி வரைக்கும் அதிமுக தேவையில தான் இருக்கணும். நான் தனியா நின்னா இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு நான் ஆட்சிக்கு வருவேன். காங்கிரஸ் கட்சி காமராஜர் ஆட்சி கொண்டு வரும் காங்கிரஸால் இன்னைக்கு சொல்ல முடியுமா சார்? அண்ணன் செல்வப்பிரதாப் என்ன சொல்லுவாரு? நடப்பதே காமராஜர் ஆட்சி தான் அப்படிம்பாரு. அப்படித்தானே சொல்லுவாரு. அப்புறம் எப்படி ஆட்சி பிடிப்பீங்க நீங்க? இவ்வளவுதான் பிரச்சனை. நான் சொல்றது காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்கான டிப்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். போன முறை நீங்க கேட்டீங்க சொல்ல மாட்டேன்னு, இப்ப பாதி சொல்லிட்டேன்.
இப்போ அந்த லீடர்ஷிப்பில் இப்போ ராகுல் காந்தி இல்லாமல் மல்லிகார்ஜுன கார்கேவை கொண்டு வருவது, பிரியங்கா காந்தியை முன்னிறுத்துவது, இந்த மாதிரி சில முயற்சிகளை பண்ணுறாங்க. பிரதமர் மோடிக்கு இணையான ஒரு தலைவர் இல்லாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு ஒரு சிக்கலா சார்?
பிரதமர் மோடிக்கு இணையாக காங்கிரஸ் கட்சியில 10 தலைவர்கள் இருக்கிறாங்க.
அவங்கள அடையாளப்படுத்தாமல் இருக்காங்களா?
அவர்களை முன்னிலைப்படுத்தாமல் இருக்கிறாங்க. அதே மல்லிகார்ஜுன கார்கே பின்னி படல் எடுப்பாரு, அவர் சுதந்திரமா விட்டீங்கன்னு. ராகுல் காந்தி சோனியா காந்தி உட்காராம உட்கார மாட்டார் சார் இவரு. நான் சொன்ன போல அவர்கள் எம்பி, ஒரு அகில இந்திய தலைவர். எப்படி சார் நீங்க வந்து கொடுப்பீங்க? அவர் சொல்றாரு சார், நான் இந்த மாநில அகில இந்திய தலைவர் தேர்தலில் போட்டியிட போறேங்கிற எனக்கு 18 மணி நேரம் முன்னாடி தான் தெரியுன்றார் சார். யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு புரியுதா அந்த காமெடி? நீங்கள் வேட்பாளர் என்பதே உங்களுக்கே 18 மணி நேரம் முன்னாடி தான் சொல்லப்படுது. அதற்கு முன்னாடி முன்னிறுத்தப்பட்ட வேட்பாளர் அசோக் கெலாட். அப்ப நீங்க பிரதமரையும் இப்படி காய் நகர்த்துற மாதிரி நகர்த்துவீங்க, அகில இந்திய தலைவரையும் காய் நகர்த்த மாதிரி நடத்துவீங்க. நகர்த்தும் போதே நீங்க வந்து சரவணபவன்ல ஹோட்டலில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. நம்ம போய் நிற்போம், அவர் எப்போ முடிப்பார் நம்ம உட்காரலாம்னு. அப்ப ரசம் தான் சாப்பிட்ருக்கீங்களா, சரி சார் பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் சாப்பிட்றவன் இப்படியே பார்த்துட்டு இருப்பான், என்னங்க இப்போ அதை மாதிரி அவர் சீட்டு பின்னாடி நின்று இருக்காங்க 3 பேர் சுத்தி. மல்லிகார்ஜுன நகர் நீங்க தான் தலைவர், இந்த இவர் ரஜினி சாருடைய காமெடி மாதிரி மாப்பிள்ள அவர் தான் சட்டம் நம்புது. எப்படி நீங்க வருவீங்க? மல்லிகார்ஜுன காருடைய தலைமையை நான் குறைச்சு போய்விட மாட்டேன். சுதந்திரம் கொடுத்தால் ஒருத்தர் சுதந்திரம் கிடைக்கணும்ல. நீங்க வாங்க தம்பி சேனல் நடத்துங்கன்னா உங்களை எடிட்டரா போட்டா பத்தாது, உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும். நீங்க எந்த ப்ரொபோசல் எடுத்துட்டு வந்தாலும் மேனேஜ்மெண்ட் கிடையாதுன்னு சொல்லுது. நீங்க எடிட்டரா இருந்தானே, நீங்க ஆங்கரா இருந்தானே, வேற ஸ்டாஃபா இருந்தானே, அதுதான் பாயிண்டாங்க. சுதந்திரம் கொடு. திரு சிதம்பரத்துக்கு ஞானம் கம்மியா, அனுபவம் கம்மியா, அகில இந்திய அளவில் அவருக்கு நாலேஜ் கிடையாதா? அப்படி 100 சரத்பவார் வந்து சாதாரண ஆளா இருந்தாரா? அவர் வந்து இந்திரா காந்தி காலத்துல இருந்தவர் இல்லையா? யாரை நீங்க விட்டீங்க? பிரணாப் முகர்ஜி வந்து சாதாரணப்பட்டாளா? யாரை விட்டீங்க நீங்க? காலகாலமா இன்னொரு தலைவர் வளர்த்ததே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த தலைவர் உருவானா ஒழிச்சுடுவாங்க. காமராஜரை அழிச்சது யாரு?
அப்புறம் உங்க கட்சியில ஒருத்தர் வளர்ந்தா ஒழிச்சிடணும்னு எப்படி சார் கணக்கு? bjp இன்னைக்கு நம்ம 100, இன்னைக்கு அண்ணாமலை வந்து ஒரு அகில இந்திய தலைவராக உருவாங்க. போன பேட்டில் என்ற ஒருத்தர் கேட்கிறார், அண்ணாமலை அகில இந்திய தலைவராக உருவாரார். அப்படி உருவாக்கல சார் ஒரு கட்சி. நாளைக்கு நமக்கு போட்டியா வந்துருவான்னு நினைக்கலையே. 100 போட்டி வந்தா இன்னும் தகுதியானது வரும்னு நினைக்கிறாங்க. அது bjp சிந்தனை, RSS சிந்தனை. தேஜஸ்வி சூர்யா யோசிப்பார்ல, நம்மளோட ஒரு 10 வயசு மூத்தவர். அண்ணாமலை யோசிப்பார்ல, நம்மளோட 10 வயசு சின்ன பையன், அவன் நமக்கு முன்னாடி எம்பி ஆகிட்டான், அவன் முன்னாடி பெரிய ஆளா இருக்கிறான், அகில இந்திய இளைஞரணி தலைவராக இருக்கான், அப்படி யோசிப்பார்ல. அப்ப அங்க தேவேந்திர பட்னவிஸ், அங்க லடாக்ல ஒரு எம்பி, இங்க வந்து நிதின் கட்கரி, இப்படி வயசு வாரி ஆள் வச்சிருக்காங்கல்ல. அப்ப நரேந்திர மோடி வந்து அமித்ஷா நமக்கு போட்டியா வந்துடுவார், இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வேறு சொல்லிவிட்டா அப்படி ஒன்னே பிரதமராக மாட்டாங்க, இவர் தான் பிரதமர், அப்ப நமக்கு போட்டியா வரும் அப்படி நினைக்கலையே. யார் நரேந்திர மோடி இருக்கும் போதே சாணக்கியன்னு யாரு சார் பேர் கொடுக்குறீங்க? ரிபப்ளிக் டிவியில் சாணக்கியா போட்டோ இந்தியன் பாலிட்டிக்ஸ் போடுறாங்க. யாரு சார் அது சாணக்கியா? அப்ப நான் சாணக்கியா, நீ சாணக்கியா, நான் நரேந்திர மோடி கேட்கலாம்ல. அப்ப ஏன் திட்டத்தில் ஜெயிக்கல, ஓன் திட்டத்தில் ஜெயிக்கிறாங்களா கேட்கலாம்ல. அங்க எங்கேயா ஈகோ வந்துச்சா? ஒரு கேப்டன் எப்படி சார் இருக்கணும்? எவன் செஞ்சுரி அடிச்சாலும் கப்பு எனக்கு, நீ போய் செஞ்சுரி அடிச்சு வாடா, என் சிங்கமே நான் அனுப்பணும். செஞ்சுரி அடிக்க போறானா காலை குறுக்க விட்டுருமா அப்படின்னு நினைச்சா அவரும் செஞ்சுரி அடிக்க மாட்டான், நீயும் கப்பு வாங்க மாட்டேன்.
Thank you sir.
ரொம்ப நன்றிமா.